ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அ- அரசு நலவாழ்வு சங்கத்தில் வெளியாகியுள்ள தேர்வில்லாத வேலைவாய்ப்பு. ஸோ சேலரி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் கிடைக்கும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தகடூர் தருமபுரியில், சரிங்களா? ஸோ டிஹெச்எஸ்லேருந்து தருமபுரி நல்வாழ்வு சங்க வேலை எதிர்பார்ப்புகள் த தருமபுரி மாவட்ட நல்வாழ்வு சங்கத்திலேருந்து. ஸோ என்னென்ன போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா AYUSH doctor, Siddha, dispenser, therapeutic assistant, multipurpose worker and district program manager and data assistant. So இந்த போஸ்ட் வந்து எங்கே பார்த்தீங்கன்னா டிஹெச்எஸ் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தருமபுரி director of director of district health service அந்த அங்கே போயிட்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து கொடுக்கணும். ஸோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களை வந்து இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ இது வந்து எக்ஸாம் இல்லாத ஒரு ஜாபு. ஸோ பாருங்கள். ஸோ கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இருபத்தி மூணு எட்டு, ஆக்சுவலாக இருபத்தி மூணாந்தேதி எட்டா எட்டாவது மாதத்தில். ஸோ அது லாஸ்ட் டேட்டு. ஸோ பதவி வந்து பார்த்திங்கன்னா ஸோ லைக் அந்த தருமபுரி மாவட்ட நல்வாழ்வு சங்கத்தில் காலியாக உள்ள இருபது ஆயுஷ் டாக்டரு. ஸோ அந்த இதில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக அரௌண்டு டோட்டலாக வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேக்கன்சி வந்து போட்டிருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா லைக் அந்த ஆயுஷ் டாக்டருக்கு வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் பக்கம் நியர்பை போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டிஸ்பென்சர் டிஸ்பென்சரில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து like diploma in integral pharmacy, ஆக்சுவலாக டிஐபின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து முடித்தவங்களுக்கு மட்டும் இந்த போஸ்ட் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ டிப்ளமோ ஃபார்மசி கிடையாது, அது வந்து டிப்ளமோ இன்டெகிரேட்டட் ஃபார்மசி. லைக் இது வந்து ஹோமியோபதி ஹோமியோபதி ஃபார்மசி, சரிங்களா? ஸோ லைக் ஸோ ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா eighteen to fifteen fifty five அந்த இதில் இருக்கணும். ஸோ தேர்வு செய்யப்படும் முறை, ஸோ காலிப்பணிகள் நேரடி நேர்காணல் மூலம் தேர்வு பெற்று மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு கிடையாது, சரிங்களா? ஸோ நீங்கள் எடுத்த அந்த பர்சன்டேஜ் வச்சு உங்களை வந்து இன்டர்வியூ வந்து எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ விண்ணப்பதாரர்கள் ஆஃப்லைன் விண்ணப்பிக்கலாம். அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விளம்பரங்களை கண்டறியவும். எந்த தவறும் இல்லாமல் அனைத்து விவரங்களையும் நிரப்பவும். ஸோ எல்லா டா எல்லா திங்ஸ் எல்லாம் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கே போயிட்டு அப்ளை பண்ணிடணும், சரிங்களா? ஸோ விண்ணப்பம் கட்டணம் பார்த்திங்கன்னா இது விண்ணப்ப கட்டணம்லாம் எதுவுமே இல்லை. இந்த பணியிடங்களில் ஓபிசி, எஸ்சி, மாற்றுத்திறனாளி பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. ஸோ முகவரி எங்கே போட்டுக்கலாம்? Executive secretary, district health officer, district health society, district health office, Dharmapuri, சரிங்களா? ஸோ இங்கே போயிட்டு டேட்டா வந்து இந்த அப்ளை பண்ண டேட்டா சொல்லியிருக்காங்க, சரிங்களா? So apply online apply online வந்தீங்கன்னா டேட்டாவில் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து கிளிக் பண்ணுற பாருங்க. ஸோ ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி வச்சிட்டேன்.
ஸோ இதில் பாருங்கள், ஆயுஷ் டாக்டருக்கு, டிஸ்பென்சருக்கு, லைக் டிஸ்பென்சர் பாருங்கள், diploma integrated pharmacy course certified issue issue by Government of Tamil Nadu only, சரிங்களா? பர் டேக்கு வந்து செவன் ஃபிஃப்டி வரும். அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் சம்திங் வரும். ஸோ வேக்கன்சி போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா லைக் பாப்பாரப்பட்டி, சித்தேரி, ஜக்கசமுத்திரம், பெரும்பாலை, நூலகல்லி, புலிகரை, சித்தேரி, ஓகேங்களா? இந்த இடத்துலலாம் போஸ்டிங் இருக்குது. டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு போஸ்ட்டு. ஸோ அஞ்சு போஸ்ட் வந்து இந்தந்த இடத்துல வந்து இவங்க வந்து எங்கெங்கே வேக்கண்ட் வந்து அவைலபிலிட்டியாக இருக்கோ அங்கே வந்து போட்டுடுவாங்க, சரிங்களா? So like multi multi purpose health worker, district program manager and data assistant. So இந்த இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு வந்து டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு டேரெக்டாக அங்கே போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நோட், ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் வந்து தேவை கேட்டிருக்காங்க பாருங்கள். Tenth and plus two and degree and mark sheet and degree certificate, previous work experience, சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. Community certificate and proof residency, like எது ஏதாவது லைக் ஆதார் கார்டு அது இருந்தாலும் ஓகே. லைக் பாருங்கள், nativity certificate issue by the revenue department, voter I D, Aadhaar card, ration card. So அது வந்து இந்த ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி, சரிங்களா? So priority certificate should be the enclosed. Priority like எந்த ப்ரியாரிட்டி வந்து ரிலேட்டட் அந்த கவர்மெண்ட் அஃபீஷியல் வந்து சொல்லியிருப்பாங்க. So like certificate is different able transgender, like நீங்கள் எஃப் if ஏதாவது நீங்கள் டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தாலையும் டிஃப்ரெண்ட் ஏபிளாக இருந்தாலையும் அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. Like if you have the candidate like ex serviceman, சரிங்களா? ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தாலையும் இந்த வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க, சரிங்களா? Application can be download the district website. இப்போ வெப்சைட் கொடுத்துருக்கேன் பாருங்கள், தருமபுரி என்ஐசி, சரிங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். So until then, bye from your Pharmanews Chandrasekaran. நன்றி.